வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மத்தாளம்பாறை ZOHO ஐடி கம்பெனிக்கு அப்படியே பக்கத்தில் Y P K Nagar D T C P RERA approval layout புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ZOHO ஐடி கம்பெனிலேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இதில் ரெண்டரை சென்ட்லேருந்து ஸ்டார்டிங், ரெண்டரை சென்ட், மூணு சென்ட், நாலு சென்ட், அஞ்சு சென்ட் வரைக்கும் டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு எல்லா திசையிலும் பார்த்து கார்னர் பிளாட்டோட நிறைய பிளாட்டுகள் சேல்ஸுக்கு வந்திருக்கு. புது லேஅவுட் இது. இது ZOHO கம்பெனிலேருந்து கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் இல்லை நானூறு மீட்டரில் வந்துடும். முப்பத்தி மூணு அடி ரோடு, மெயின் ரோட்டில் மெயின் ரோடு நாற்பது அடி ரோடு, பஸ் ரூட்டில் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் சுற்றி ஃபுல்லாக வீடுகள், இயற்கை சூழலில் ஹில்வியூ லொக்கேஷனில் ஒரு சூப்பரான லேஅவுட்டு. எல்லாமே சின்ன சின்ன பிளாட்டுகள் தான். நீங்கள் வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா ஒரு பெஸ்ட்டான இடம். ரேட்டு ரொம்ப குறைஞ்ச ரேட்லேயே வந்திருக்கு. டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு, லோன் போட்டு எடுத்துக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா குற்றாலம் ஆறு, குற்றாலத்துலேருந்து தண்ணி வர ஆறு இருக்குது. தண்ணி பிரச்சனை கிடையாது. மக்கள் சூப்பரான மக்கள். கரெக்டாக ZOHO ஐடி கம்பெனிலேருந்து புல்லுக்காடு போகிற ரோட்டு மேலே இருக்குது. எப்போவுமே பஸ் வசதி கொண்ட ஒரு ஏரியா. கரெக்டாக முந்நூறு மீட்டர் வந்தீங்கன்னா அம்பை மெயின் ரோடு வந்துடும். சுற்றி பாருங்கள், ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச இடத்துல இந்த லேஅவுட் அமைச்சிருக்கிறாங்க. இது புல்லுக்காடு கிராமம். இது தென்காசியிலேருந்து அம்பை வர மெயின் ரோடு. ZOHO கம்பெனி விளக்கு கரெக்டாக. இது பழைய குற்றாலம் விளக்கு. இங்கேருந்து குற்றாலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கிலோமீட்ரு, ஓல்டு குற்றாலம் மூன்றரை கிலோமீட்டர் வரும். இதுதான் ZOHO I T company Tenkasi Ambai main road மேலே மத்தாளம்பாறையில் இருக்குது. இந்த ZOHO வந்ததுலேருந்தே வந்து இந்த ஏரியா நல்லா டெவலப் ஆயிடுச்சு. இதில் ரெண்டு கம்பெனி இருக்குது. இப்போ ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அது பெரிய கம்பெனி ஐடி பார்க். இதுவும் நல்ல பெரிய பார்க்கு, ஐடி பார்க்கு. உங்களுக்கு இது வந்ததுக்கப்புறம் தான் அந்த ஏரியா ஃபுல்லாகவே டெவலப், இன்னும் டெவலப் ஆகிட்டே இருக்குது. இன்னும் விரிவாக்கம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் கண்ணை பொத்திட்டு எடுத்து போடலாம். இது கரெக்டாக ZOHO I T company bus stop. இங்கேருந்து குற்றாலம், தென்காசி, அம்பை எல்லாமே ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இது ஐடி கம்பெனி. இது தென்காசி வர ரோடு. இந்த விளக்குலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு இல்லை நானூறு மீட்ரு வரும். நாற்பது ரோடு, தார் ரோடு, புல்லுக்காட்டுக்கு போகிற ரோடு, பஸ் ரூட்டு. இது சல்மா நகர் லேஅவுட்டு, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த லேஅவுட்டு. இது ஃபுல்லாகவே நிறைய வீடுகள் ஆயிடுச்சு. இது பக்கத்துலேயே நம்ம பார்க்க போகிற இடம் வந்துடும். இது புல்லுக்காடு ஊர், ஊரை ஒட்டியே இருக்குது. நீங்கள் கடைக்கு போனால் கூட டக்குன்னு நடந்து போயிடலாம். பஸ் ஸ்டாப்பு ரோட்டு மேலேயே இருக்குது. ஸ்கூல் காலேஜஸ் பக்கத்துலேயே இருக்குது. ஒன்று சிபிஎஸ்சி ஸ்கூல் இங்கேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டரில் வந்துடும். உங்களுக்கு எல்லா வசதியும் கொண்ட சூப்பரான ஏரியா. வியூ பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் குடியிருப்பு பகுதி, வீடு கட்டி குடியிருக்க ஒரு பெஸ்ட்டான இடம். இது புல்லுக்காடு ஊர்.
இங்கேருந்து போனீங்கன்னா அம்பை மெயின் ரோடு நானூறு மீட்ரு, ZOHO IT company அதில் தான் இருக்குது. இது லேஅவுட்டு. முன்னாடியே வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் உடனே வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம். சுற்றி வீடுகள் வந்துருச்சு. நல்ல லேஅவுட்டு. முப்பத்தி மூணு அடி ரோடு, தார் ரோடு, இருபத்தி நாலு அடி சைடு ரோடு. நீங்கள் எந்த ரோட்டில்னாலும் வாங்கிக்கலாம். முப்பத்தி மூணு அடி ரோட்லேயும் பிளாட்டுகள் இருக்குது, இருபத்தி நாலு அடி ரோட்லேயும் பிளாட்டுகள் இருக்குது. நூறு ஃப்ளாட்டு போட்டாங்கன்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ஃப்ளாட்டு புக் ஆயிடுச்சு ஆல்ரெடி. ஆஃப்லைன்லேயே புக் ஆயிடுச்சு, ரெடியாக இருக்குது. நீங்கள் உடனே வாங்கி உடனே பத்திரம் போட்டுக்கலாம். வடக்கு பார்த்து தெற்கு பார்த்து நிறையா பிளாட்டுகள் இருக்குது. இப்போ வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளாட்டுகளை வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா இருக்க ஃப்ளாட்டுகளை தான் நீங்கள் வாங்கணும், வாங்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பெரிய ப்ளஸ் என்ன, டிடிசிபி RERA அப்படிங்கிறதுனால நீங்கள் ஃப்ளாட் வாங்குறதுக்கே லோன் கிடச்சிரும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் எங்கேயோ போய் வாங்கி போடுறதுக்கு இந்த பக்கம் வாங்கி போடலாம். குற்றாலம் பக்கத்தில் வீடு கட்டி குடியிருக்கன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம். இந்த வியூ எல்லாமே உங்களுக்கு மேற்கொண்டு மலையை ஒட்டி வரும். இங்கேருந்து வியூ அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். குற்றாலம் போனால் டக்குன்னு வாக்கிங் போனால் குற்றாலம் போயிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க ஒரு லேஅவுட் இது. மத்தாளம்பாறை கிராமம், சூப்பரான மக்கள். நீங்கள் வந்து பழகி பாருங்கள். பொதுவாகவே தென்காசி மக்கள் நல்ல அமைதியான மக்கள். அதனால தான் தென்காசி ஏரியா ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. உங்களுக்கு கிளைமேட்டும் சரி, தண்ணி பிரச்சனை கிடையாது, நல்லா பழகுவாங்க மக்கள். இப்படி நிறையா இருக்குது, சொல்லிக்கிட்டே இருக்கலாம் தென்காசியை பற்றி. சூப்பரான லேஅவுட்டு, கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட் இது. பின்னாடி செகண்ட் ஃபேஸ் அடுத்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதனால் முன்னாடி வாங்கினீங்கன்னா ஃப்யூச்சரில் நல்லா இன்க்ரீஸ் ஆகும் ரேட்டு. வியூ தான் வேறு மாதிரி இருக்கும் பார்க்க. இதில் ஒரு ஃபார்ம் ஹவுஸை போட்டு அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் ரெண்டு பிளாட்டு மூணு பிளாட்டு நாலு பிளாட்டு சேர்ந்து வாங்கி ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் போடலாம். இந்த கார்னர் பிளாட்டு கண்டினியூவாக ஒரு அஞ்சு பிளாட் அவைலபிள் இருக்குது. அதேமாதிரி இந்த கார்னர் பிளாட் அவைலபிள் இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்லேயும் ஒரு கார்னர் பிளாட் அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு பிளாட்டு கார்னர் பிளாட்டு இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. வீடியோ போட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு சேல் ஆயிரும். இதில் நாலு பிளாட்டு சேர்ந்தாப்புல அவைலபிள் இருக்குது. நீங்கள் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் போட்டு அப்படியே உட்காந்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். கண்டினியூவாக இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க, இதுலேயே இருக்குது. உள்ளேயே சர்வீஸ் லைன் எல்லாமே இருக்குது. உடனே வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம், லைன் கிடச்சிரும். நீங்கள் தண்ணி பார்த்தீங்கன்னா நாற்பது அடி கரெக்டாக போர் போட்டிங்கன்னா நாற்பது அடியில் ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு நூற்றம்பது அடி போர் போட்டாலே போதும். ஃபியூச்சரில் தண்ணி பிரச்சனையே வராது. ரெண்டாவது இந்த லைன் ஃபுல்லாகவே பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது உங்களுக்கு. வியூ தான் வேறு மாதிரி இருக்கும் பார்க்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். குறைஞ்ச மனைகள் தான் இருக்குது. டக்கு டக்குன்னு சேல் ஆயிரும். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா, அஞ்சேகால் லட்ச ரூபா, அஞ்சரை லட்ச ரூபா அந்த மாதிரி கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம் வீடு தோப்பு பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.